திரு thiyagu, Seeman அவர்களுடைய நிலைப்பாடு இப்போ கடந்த 2 நாட்களாக ரொம்ப அதிதீவிர periyar எதிர்ப்பாக உருமாறி இருக்கு. என்ன நினைக்கிறீங்க?
அதான் இப்போ பெரியாரிடமும் பெரியாரை ஆதரிப்போரிடமும் நிறைய முரண்பாடுகள் இருப்பதாக நம்ம கார்த்தி சுட்டி காட்டுறார்.
ம் ம்
இது எல்லாருடைய அரசியல் வாழ்க்கையிலும் இருக்கும். periyar ஒரு நீண்ட அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தமானவர்.
ம் ம்
ஒரு காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்கிறாரு.
ம்
பிறகு சுயமரியாதை இயக்கம் தொடங்கியிருக்கிறாரு.
ம்
அப்புறம் ஜஸ்டிஸ் கட்சியில் சேர்ந்திருக்கிறாரு. திராவிடர் கழகம் அவர்கிட்டேருந்து திமுக பிரிஞ்சு போயிருக்கிறாங்க.
ம் ம்
இந்த நீண்ட பொது வாழ்க்கையை பற்றிய ஒரு பொதுவான மதிப்பீடு நமக்கு இருக்கணும்.
ம் ம்
அவர் சொன்னதில் பல இது ஒரு காலத்தில் சொன்னது இன்னொரு காலத்தில் மறுத்தெல்லாம் இருக்கிறார்.
ம்
மொத்தத்தில் என்னன்னா, 25இல் சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய போது அது தமிழினம் தன்னைத்தான் இனங்கண்டு கொள்ளும் போராட்டத்தினுடைய தொடக்கம் என்று மார்க்சிய ஆய்வாளர்கள் எடுக்கிற முடிவு.
ம் ம்
EMS எழுதியிருக்கார், தெளிவாக எழுதியிருக்கார்.
ஓகே. ம்
அதற்கு பிறகு அவர் 73இல் இறுதியாக சொற்பொழிவாற்றுகிற போது அந்த அனுபவத்தின் தொடர்ச்சியாக தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கத்தை முழக்கம் அன்னைக்கு ஆளுங்கட்சியாக கலைஞரும் திமுக இருக்கிற காலத்தில் அந்த முழக்கத்தோடு அவருடைய வாழ்க்கை முடியுது.
ம்
57இல் சாதிகாக்கும் சட்டம் என்று மிகப்பெரிய ஒரு சட்ட எரிப்பு போராட்டத்தை நடத்தி ஆயிரக்கணக்கானவர்கள் சிறைப்படுறாங்க. இப்போ இந்த பெரியாரிடம் நீங்கள் என்னென்ன முரண்பாடுகள் இருக்குன்னு தொகுப்பதெல்லாம் இருக்கட்டும், அது ஒவ்வொன்றுக்குமான விளக்கங்களும் அது நியாயப்படுத்தக்கூடியவை, நியாயப்படுத்த முடியாதவை எல்லாமே இருக்குது.
ம் ம்
100க்கு 100 தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் பெரியாரை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும் என்ற தேவை எல்லாருக்கும் இல்லை.
ம் சரி.
பெரியாரை ஆதரிக்கிறவங்க, நியாயப்படுத்துகிறவர்கள், தந்தை periyar என்று போற்றக்கூடிய என்னை போன்றவர்களுக்கு அப்படி இல்லை.
ம் ம்
இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுடைய கேள்வி என்னென்னா, என்ன ஆயிடுச்சு இந்த சீமானுக்கு என்பதுதான்.
ம்
எனக்கும் அது புரியாத ஒரு புதிர் தான்.
ம்
பெரியாரை நியாயப்படுத்தி periyar கொள்கைகளை எளிமையாக விளக்கி மக்கள்கிட்ட பெரிய அளவில் கொண்டு போனவர். எங்கள் மேடைகளில் கூட நாங்கள் அவரை பேச வச்சுருக்கிறோம், பல மேடைகளில் பேசியிருக்கார். எப்படி திடீர்னு ஒரு மாற்றம் வந்துச்சு?
ம்
படிப்பிலேருந்து வந்துச்சா, வேறு எப்படி வந்துச்சு? அதற்கு ஒரு இசைவானது ஒரு விளக்கம் அவரிடமிருந்தோ கார்த்தி போன்றவர்களிடமிருந்தோ நமக்கு இதுவரை கிடைக்கல.
ம்
இப்போ அதில் குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கூட ஆண்டுதோறும் periyar நினைவு நாள், periyar பிறந்த நாள், இந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சிகளில் பெரியாருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறாங்க.
ம்
இது periyar மட்டும்தான் சொல்வதைத்தான் நாங்கள் மறுக்கிறோம்.
எதிர்க்கிறோம். பெரியாரும்னு சொல்லுங்க, அது நாங்கள் ஏற்கிறோம் அப்படிங்கிறார்.
பெரியாரும் நமக்கு அதில் ஒன்றும் எனக்கு அப்படி சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை, periyar மேல ஒரு மிகப்பெரிய புனித பிம்பம் கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, அதை நாங்கள் உடைக்க முயற்சிக்கிறோம், அது ஒரு போலி பிம்பம் அப்படிங்கிறாங்க.
periyar தன்னை சுற்றி புனித பொம்மம் கட்டப்படுவதை எதிர்த்தவர்.
ம்
அவர் நான் ஒன்றும் ஒளிவட்டத்தோடு இருக்கிறேன்லாம் சொல்லலை.
ம்
எதிர்காலத்தில் இளைஞர்கள் இப்படி ஒருத்தர் சொன்னார், இதெல்லாம் என்ன தப்பாக இருக்குது, முட்டாள்தனமாக இருக்குன்னு சொன்னால் அதுதான் என்னுடைய முயற்சி கிடைத்த வெற்றி, எனக்கு எதிராகவும் அந்த பகுத்தறிவை பயன்படுத்தட்டும்னு அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ம்
அவர்கிட்ட இருக்கிற முரண்பாடுகளையும் அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். பலவற்றில் தமிழறிஞர்கள் இதையெல்லாம் எனக்கு சொல்லட்டும், நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்கிறார். அதனால் வேண்டி இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, எந்த ஒரு கருத்தும் சொல்லப்படுகிற போது அந்த கருத்தின் அடிப்படையிலேயே அதை திறனாய்வு செய்ய முடியாது.
ம் ம் ம்
சொல்லப்படுகிற களமும் காலமும் முக்கியமானது.
சரி.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு போராட்டம் எதில் இருக்குன்னு சொன்னால், இந்த மண்ணில் வேரூன்றி இருக்கிற சமூக நீதி சிந்தனைகள், அதற்கும் இந்த மண்ணில் காலூன்ற முயற்சி செய்கிற RSS பாஜகவினுடைய இந்துத்துவத்துக்குமான போராட்டம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மையமான முரண்பாடு.
ம் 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 சரி.
நீங்கள் ஒருத்தர் வந்து இதுக்கு சௌரியமாக இந்த முரண்பாட்டில் ஒழுங்காக இந்த பக்கம் நிற்கலன்னு குறை சொல்லலாம், அந்த பக்கம் போயிட்டேன்னு குறை சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் இந்த போராட்டத்தை அடியோடு விட்டுட்டு இந்த களத்தில் இருக்கிற ஆற்றல்கள் மீதான தாக்குதலை முதன்மைப்படுத்தி அந்த தாக்குதலை கண்டுகொள்ளாமல் விட்டோ விலகி நின்றோ நடைமுறையில் பயனற்றதோ ஆக்குவது என்பது யாருக்கு உதவும்னு சொன்னால் அந்த சக்திகளுக்கு தான் உதவும்.
ம் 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 இல்லை, ரெண்டுமே நாங்கள் பண்ணுறோம். கடந்த 10 வருஷத்தில் எங்களை மீறி யார் பாஜகவை எதிர்த்திருக்கா, எங்க காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை,
இன்னொரு பக்கம் திராவிடத்தை அழிப்பது தான் எங்களுடைய முழு முதற் கொள்கை, அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு இருப்பதற்கான அடிநிலை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் சொல்கிறேன். அப்போ திராவிடத்தை எதிர்ப்பது முதன்மை கொள்கை என்றால் அதன் விளைவு ஆரியத்தை காப்பதாகத்தான் முடியும்.
ம்
ஐயா நீங்க
அதுதான் புறநிலை.
ம்
திராவிடத்தை ஐயா நீங்க ஏற்றுறீங்களா?
ஏன்னா இப்போ என்னென்ன இப்போ கார்த்தி சொல்லும்போது periyar தன்முனைப்புவாதி, முரண்பாடுகளின் மூட்டை.
ம் ம்
எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சில நாட்களுக்குள் சீமான் இப்படி கடுமையாக பெரியாரை பற்றி பேச தொடங்கியிருக்கிறாரே, ஏதாவது பொதுக்குழுவில் விவாதித்து முடிவெடுத்தாங்களா?
ம் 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 ம்
ஏதாவது ஒரு ஆய்வு நூல் வெளியிட்டிருக்கிறாங்களா, ஆய்வறிக்கை அதை பற்றி?
ம்
அவர் நினச்ச போது மாற்றி பேசுகிறாரு, அதை எல்லோரும் அதை நியாயப்படுத்தி கொண்டு திரிகிறாங்க.
ம் இல்லை, நான் படிக்க படிக்கத்தான் நான் செஞ்ச தவறு, படிக்க படிக்க தான் எனக்கு அந்த தெளிவு வருதுங்கிறாரு.
இன்னைக்கு அவரை நியாயப்படுத்தி இல்லை, அதான் சொல்கிறேன், அது தனிப்பட்ட ஒருவர் இல்லை, ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தானே.
இல்லை ஐயா ஐயா கிட்ட பணிவோடு
ம் ம்
இப்போ நாங்கள் என் கட்சியில் நான் ஒரு முடிவு எடுக்கணும்னா என் கட்சியில் இதுக்குரிய அமைப்பில் தான் நான் விவாதித்து தான் முடிவு எடுக்கணும்.
ம் சரி.
அந்த அமைப்பின் முடிவாகத்தான் அதை நான் வெளிப்படுத்தணும்.
ம்
இப்போ இன்னைக்கு அவரை நியாயப்படுத்தி வந்திருக்கிற முதல் குரல் அண்ணாமலையினுடைய குரல். சீமா, ஆமாம், இன்னைக்கு சாயந்தரம் வந்து சீமான் பேசிய ஒவ்வொன்றுக்கும் நான் ஆதாரம் கொடுக்கிறேன், அவர் பேசியது அனைத்தும் சரிதான்.
அண்ணாமலையின் குரல், இப்போ ஆதரித்த குரல் சொல்றீங்க. ஓகே. ம் ம்
இதை பொதுவெளியில் பேசணுமான்னு வேணால் கேட்கலாம், ஆனால் நான் அதுக்கான ஆதாரங்களை பூரா தர்றேன்.
ம் ம்
சீமான் சொன்னது எந்த தவறும் இல்லை இவர் சொல்கிறார்.
ம் ம் ம்
ஏன்னு சொன்னால் சீமானுடைய செயல் கார்த்தி போன்றவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் யாருக்கு அதனுடைய விளைவு பயனை கொடுக்கும், அதனுடைய தாக்கம் யாருக்கு உதவும் என்றால் பாஜகவுக்கும்
ம் ம் ம்
ஐயா ஒரு துணைக்கல்வி
RSSக்கும் தான் உதவும்.
என்ன கேட்டுருங்க,
இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஐயா கிட்ட ஐயா திராவிடர் இடம் இருக்கிறத வந்து ஏற்கலை, இன்னைக்கு பேசுகிறப்படி
என்ன என்ன கேட்டுருங்க.
இல்லை, அதாவது திராவிடர்னு ஒரு இனம் இருக்குது, திராவிடம்னு ஒரு மொழி இருக்குது என்பதை நான் ஏற்கலை.
ம்
இதுக்கு ஒன்றும் பெரிய விளக்கமே தேவையில்லை, அதெல்லாம் வெளிப்படையாக
ம். சரி.
அது ஆரிய சார்பாகும் ஐயா?
இருக்கிற செய்தி. ஆனால் திராவிடம் என்ற ஒரு கருத்தியல் அது வட ஆரியத்துக்கு எதிரானது, தமிழ் தேசியத்தினுடைய உருவம், வெகுஜன வடிவம் அது.
ம். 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 சரி.
அதனால் இதையும் அதையும் குழப்பிக்க வேண்டியதில்லை. இப்போ இது விவாதம் அதை பற்றியதல்ல.
இல்லை இல்லை, அதை ஒட்டி நான் கேட்குறேனே.
சீமானுடைய சொற்கள், அதனுடைய கடுமை, இதை பற்றி தான் இங்கே பேச்சு.
சீமானுடைய சொற்கள்லேயே நான் சொல்றேனே, 2008 என்னுடைய தலைவர் பிரபாகரனை சந்தித்ததற்கு பிறகுதான் எனக்கு அந்த தெளிவு பிறக்குது. ஓ, திராவிடர்கள்லாம் வந்து ஒரு வார்த்தையை சொல்றாரு, அந்த கூட்டத்துல நானும் ஒரு ஆளா இருந்தேன், படிக்க படிக்க எனக்கு தெளிவு கிடைக்குது. 2008 தலைவரை பார்த்ததற்கு பிறகுதான் திராவிடத்தின் உண்மை முகம் எனக்கு தெரிய வருதுன்னு சொல்றாரு.
அதாவது அப்படியெல்லாம் யாருடைய கருத்தும் உடனே மாற முடியாது. பிரபாகரனுடைய கருத்துக்களில் அப்படிப்பட்ட கருத்துக்கள் வந்ததும் கிடையாது.
அவர் சந்திச்சதுக்கு பிறகுதான் நான் மாறுறேங்கிறாரு.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், 72இல் ஒரு அரசமைப்பு சட்டம் பண்டாரநாயக்காவால் இயற்றப்பட்டு அந்த அரசமைப்பு பேரவையை விட்டு வெளியேறி வந்த செல்வா நேராக வந்த இடம் periyar திடல்.
ம்.
சந்தித்து பேசியது பெரியாரே. கியூபாவில் இளைஞர் மாநாட்டுக்கு அனுப்பப்பட்ட புலிகளின் தூதுக்குழு தங்களை திராவிட இனத்தவர்கள் என்று அறிமுகம் செய்து கொண்டது. அவங்களுக்கு இந்த சிக்கல் அவங்க பெருசாக எந்த கருத்தும் சொன்னதில்லை.
ம்.
அவங்களுக்கு வைகோவை ஏற்றுக்கொள்வதிலோ வைகோவின் உதவியை பெற்றுக்கொள்வதிலோ, வைகோவாவது ஒரு கருத்தியல் லட்சிய உதவி, வெறும் கருத்தியல் எதுவும் இல்லாத ஒரு பொருளுதவி எம்ஜிஆரிடம் பெற்றுக்கொள்வதிலோ இந்த திராவிடர் என்ற சிந்தனையெல்லாம் வந்ததில்லை. தலைவர் இருந்து கொண்டிருக்கிற போது, அவர் இருக்கும்போது சீமான் இப்படி எதையும் சொன்னதும் கிடையாது.
ம்.
இப்போ திடீர்னு புத்தகம் படித்து வந்துச்சு, அப்புறம் பிரபாகரனை ஒரு நாள் சந்திச்சுட்டு வெளியே வந்தோன்னே என் கருத்து மாறிடுச்சுன்னா, நீங்கள் ஏற்கனவே பெரியாரை பற்றி பேசிய அத்தனை பேச்சுக்களும் ஒரு கனவு கலைந்து போவது மாதிரி கலைந்து போக முடியுமா?
ம். ம்.
அப்போ நீங்கள் எவ்வளவு அக்கறையோடு இந்த இளைஞர்களை வழி நடத்துறீங்க? அது மாதிரி செய்ய முடியாதுல்ல. அது மாதிரி அப்படி சொல்ல முடியாது. இப்போ மணியரசன் சொல்கிறாரு, நாங்கள் அப்படி தான் இருந்தோம், அப்புறம் நாங்கள் வாசித்து பார்த்தோம், அனுபவத்தில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறார்.
ம். ம். ம்.
அப்படின்லாம் இவர் சொல்கிறதே இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன், பழசை விட்டுருங்க, பிரபாகரனை பார்த்துட்டு வந்தோன்னா மாற்றிக்கிட்டாரு, புத்தகம் படித்து வாசிட்டார், எல்லாம் மாற்றிக்கிட்டாருன்னு வச்சுங்க.
ம். ம்.
பெரியாரும் இந்த அணியில் பங்காற்றியவர், அவரும் இந்த சமூக நீதிக்கு உழைத்தவர் என்ற கருத்து எங்களுக்கு உண்டு, அவரை மட்டும் பெருமைப்படுத்துவதைத்தான் நாங்கள் மறுக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ சுத்தமாக பெரியாரை வந்து வில்லன், அவர் வந்து மொழியை இழிவுபடுத்திட்டார், மொழிக்கு எதிராக நின்றார், அல்லது அவர் வந்து பெண்கள் தொடர்பாக இப்படி ஒரு கருத்தை வச்சிருந்தார் அப்படின்னு இன்னும் அளவுக்கு மேலே சொல்கிறார். உங்களுக்கு அது எப்படி வந்துச்சு?
ம்.
அந்த திடீர் மாற்றம் எங்கிருந்து வந்துச்சு?
இப்போ ஏதோ ஒரு
அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது யார் எனக்கு வந்து தெரியாது, யார் துண்டா என்ன, ஆனால் நலன், யார் நலனுக்கு இது உதவுகிறது என்றால் இன்னைக்கு பாஜகவிற்கு இது துணை செய்கிறது.
சரி. ம். ம்.
அதனால தான் அவங்க அங்கீகரிக்கிறாங்க.
இல்லை, ஒரு கேள்வி ஐயா கிட்ட, ஒரே கேள்வி தான்.
ஓகே. இல்லை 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 இல்லை, நேரம் இல்லை, ரெண்டு விருந்தினர்கள்.
பாஜக வலிமையா திமுக எதிர்க்கும்னு ஐயா நம்புறாங்களா? பாஜக வலிமையா திமுக எதிர்க்கும்னு நீங்க நம்புறீங்களா?
பாஜகவை, அதாவது இங்கே என்ன பிரச்சனைன்னா, அரசியலில் புறஞ்சார் நலன்கள் முக்கியம்.
ம். சுருக்கம். ம்.
அதிமுக பாஜக போயிட்டாங்க.
ம்
திமுக அவங்களுடைய தலைவர்களுடைய விருப்பம் விருப்பமின்மை எல்லாம் இருந்தாலும் சரி, பாஜகவோட அந்த காலத்தில் அப்படி போனாங்கன்னா திமுகங்கிற கட்சி மிச்சப்படாது.
ம்
அதனால் அவங்க போக முடியாத தடைகள்.
சரி, நன்றி.